Hi hello guys friends, இந்த கார்த்திகை தீபத்துக்கு அப்பம் நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சுருக்கிறீங்களா? இதனோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா சும்மா வேறு லெவலில் இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி ரொம்ப ரொம்ப ஈஸியானது. இது செய்யறதுமே அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்குங்க. ஸ்கூல்லேருந்து வர குழந்தைங்களுக்கு நீங்கள் அப்பம் இந்த மெத்தடில் செஞ்சு கொடுங்க. இது வந்து நான் கோதுமை மாவில் தாங்க செஞ்சுருக்கிறேன். ஆனால் டேஸ்ட்டு டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், ஒன்றே ஒன்று எடுத்து நான் பிரித்து காட்டுறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க இது உள்ளே நம்ம சாப்பிடும்போது. இந்த கோதுமை மாவை அப்போ நான் செஞ்சு இதே மெத்தடில் நீங்கள் ஒரே ஒரு டைம் மட்டும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலேயே சொல்கிறேன், டேஸ்ட் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இது செய்யறதுமே ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் நான் செஞ்சு காட்டியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ப்ளீஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இன்னொரு சின்ன ரெக்வஸ்ட், நீங்கள் அமேசான், ஃப்ளிப்கார்ட் இந்த மாதிரி ஆப்பில் ஏதாச்சும் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கனாக்கா என்ன வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிங்கனாக்கா கண்டிப்பாக அதனுடைய லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை பார்த்து நீங்களும் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. உங்களால் எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi hello guys, welcome to Vaithegi media. Friends, இப்போ நம்ம கோதுமை மாவு அப்பம் செய்கிறதுக்கு நான் வந்து இப்போ இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துருக்குறேங்க. நம்ம எந்த கப்பில் மாவு அளக்க போகிறோமோ அதே கப்பில் தான் நம்ம வெல்லம் அளந்துக்க போகிறோம். இந்த கப்பில் வந்து நான் ரெண்டு கப் அளவுக்கு மாவு எடுக்க போகிறேன். ஸோ இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு நான் வெல்லம் எடுத்துக்கிட்டேங்க. அடுத்தது அதே கப்பில் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு நம்ம தண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ தண்ணியை ஊற்றி இப்போ நம்ம நல்லா இதை வந்து கொதிக்க வச்சு வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். இதுக்கு பாகுபதம்லாம் எதுவுமே தேவையில்லை. வெல்லத்தில் வந்து எப்பவுமே கல் மண் தூசியெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்காக வந்து இந்த ப்ராசஸ் கண்டிப்பாக செய்யுதுங்க. ஸோ இந்த ப்ராசஸ் கண்டிப்பாக செய்யுங்க. இப்போ வெல்லம் வந்து நல்லா எல்லாமே கரைஞ்சி வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இப்போ நம்ம போட்ட வெல்லம் வந்து நல்லா சூப்பராக கரைஞ்சிருச்சுங்க. இப்போ இந்த பாகு வந்து அப்படியே ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ அடுத்தது எந்த கப்பில் நம்ம வந்து வெல்லம் எடுத்தோமோ அதே கப்பில் வந்து நான் இந்த அதே கப்பில் அளந்து ஒரு ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துருக்குறேங்க. இங்கே பாருங்கள், இந்த கோதுமை மாவையும் இதில் அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். மாவு ஆட் பண்ணிட்டு அடுத்து நம்ம கா காய்ச்சி வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா வெள்ளை பாகு, இதை அப்படியே இதில் ஒரு ஃபில்ட்ரு வச்சு நம்ம அப்படியே வடிகட்டிக்கலாங்க. கண்டிப்பாக ஃபில்ட்ரு வச்சு வடிகட்டுங்க. இதில் வந்து கல் மண் தூசி எல்லாமே இருக்கும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ கல் மண் தூசு நல்லா தெரியுதா? இதுக்காக தான் இந்த ப்ராசஸ் வந்து பண்ணுறது. இப்போ இந்த வெள்ளை கரைசலை இதில் ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு விஸ்கு வச்சு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்க மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வெள்ளைப்பாகு வந்து நல்லா சூடாகவே இருக்கணும். ஆறுனதுக்கப்புறம் ஆட் பண்ணாதீங்க. சூடாகவே இருக்கும்போது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி. அப்போ தான் வந்து நம்மளுக்கு கட்டிகள் இல்லாமல் கிடைக்கும். நம்ம ஊற்றிருக்கிற வெள்ளைப்பாகு வந்து தண்ணி பத்தாதுங்க. ஸோ இன்னும் கொஞ்சம் நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி நார்மல் வாட்டர் ஊற்றி மறுபடியும் இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட கட்டிகளே இருக்கக்கூடாதுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இப்போ வந்து மாவை நான் நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. இதுக்கு வந்து அந்த கப்லேயே ஒரு நாலு கப் அளவுக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சு. இங்கே பாருங்கள், இதுதான் வந்து கரெக்டான பதம். நம்மளுக்கு அப் அப்பத்துக்கு மாவு வந்து இதுதாங்க கரெக்டான பதம். இப்போ இந்த அளவுக்கு திக்னஸாக இருக்கணுங்க. இப்போ வந்து இதை அப்படியே நம்ம மூடி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே ஊற விட்டுடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இப்போ ஒரு கால் மணி நேரம் வந்து நல்லா மாவு ஊறிடுச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு சோடா மாவு எடுத்துருக்குறேங்க. நம்ம நார்மலாக இட்லி தோசைக்கெல்லாம் போடுவோம் பார்த்தீங்களா சோடா மாவு, அந்த சோடா மாவு எடுத்துருக்குறேன். அடுத்தது ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் எடுத்துருக்குறேங்க. இந்த சால்ட்டும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்வீட்டுக்கு எப்பவுமே நம்ம சால்ட் போடும்போது ஸ்வீட் வந்து நம்மளுக்கு நல்லா தூக்கி கொடுக்கும், அதுக்காக தான் ஆட் பண்ணுறது. அடுத்தது ஒரு ஸோ இதில் நான் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா மறுபடியும் ஒரு முறை மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த சோடா உப்பு வந்து நல்லா கரைஞ்சி வரணும், அந்தளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அப்பம் சுடுறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடுங்க. கார்த்திகை தீபம், தீபாவளி, இதுக்கு எல்லாத்துக்குமே இந்த அப்பம் நம்ம சுட்டு சுடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியானது. அதே மாதிரி ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது நம்ம கோதுமை மாவு மாவில் சுடுறதுனால. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நல்லா நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் கரெக்டான பதம். மாவு எடுத்து இப்படி ஊற்றுனாக்கா இந்த ரிப்பன் பதம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இதுதான் வந்து நமக்கு மாவு மாவுடைய கரெக்டான பதம். இப்போ இந்த மாவு அப்படியே ஒரு ஓரமாக வச்சிடலாம். எண்ணெய் நம்ம காய்ச்சி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அப்பம் சுடுறதுக்கு நம்ம வந்து ஒரு கடாயில் ஃபஸ்ட்டு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாங்க. எண்ணெய் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு தாராளமாகவே ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா காயட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இப்போ எண்ணெய் ஓரளவுக்கு நல்லா காஞ்சிடுச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து ஸ்டவ் கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, கரிஞ்சிரும் அப்போ. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவு எடுத்து ஒரு முக்கால் கரண்டி அளவுக்கு மாவு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி சென்டரில் வச்சு அப்படியே ஊற்றிடுங்க. அந்த அப்பம் வந்து பொரிஞ்சு மேலே வரணுங்க, அதுக்கப்புறம் தான் நம்ம திருப்பி விடணும். இப்போ பாருங்கள், பொரிஞ்சு நல்லா மேலே வரும் பாருங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பொரிஞ்சு நல்லா உப்பி மேலே வந்திருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் தான் நம்ம அப்பத்தை திருப்பி விடணும். இப்போ ஒரு அப்பம் பொரிஞ்சு மேலே வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அதே மாதிரி இன்னொரு அப்பத்தை போ ஊற்றிக்கலாம். எல்லாம் ஒரே வாட்டி நம்ம ஊற்றினோனாக்கா எல்லாம் ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கோங்க. அடுத்தது இன்னொரு அப்பத்தை ஊற்றலாம். இங்கே பாருங்க, இப்போ அதுவும் பொரிஞ்சு நல்லா மேலே வரட்டும். இவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோ இதை விட ஈஸியான மெத்தட் வேறு எதுவுமே இல்லை. இதே மாதிரி நம்ம ஒன்று ஒன்றா சுட்டு எடுத்துக்கலாம். இங்கே பாருங்க, நான் ஒரே டைமில் வந்து மூணு அப்பம் ஊற்றி எடுத்துருக்குறேங்க. உங்ககிட்ட பாத்திரம் எந்த அளவுக்கு பெருசு சின்னது இருக்குதோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஊற்றி எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்த உடனே அடுத்து இன்னொரு பக்கத்தை நம்ம இந்த மாதிரி திருப்பி விட்டுடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதே மாதிரி நம்ம ஒன்று ஒன்றுத்தையும் ஊற்றி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஊற்றின இந்த அப்பம் வந்து நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இங்கே பாருங்கள், இதுதான் வந்து கரெக்டான பதம். ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஆகணுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நல்லா ஆயிலை வடிகட்டி நம்ம வந்து எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுத்ததையும் அதே மாதிரி எடுத்துக்கலாம். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அப்பம் சுடுறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு. இதே மாதிரி நம்ம எல்லா மாவையும் ஊற்றி ஊற்றி எடுத்துக்கலாம். இந்த அப்பம் செய்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட் ஃப்ரெண்ட்ஸ். பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்யலாம். இங்கே பாருங்கள், அவ்வளோதாங்க. அப்படியே கொஞ்சமாக ஊற்றிட்டு விட்டோம்னாக்கா அதுவே நல்லா உப்பி மேலே வந்துடும். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அப்பம் எல்லாமே சூப்பராக சுட்டு எடுத்தாச்சுங்க. நான் செஞ்ச இதே மெத்தடில் நீங்களும் ஒரே ஒரு டைம் மட்டும் செஞ்சு பாருங்கள். உண்மையிலேயே சொல்கிறாங்க, புசு புசுன்னு அப்பம் சூப்பராக டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான அப்பம் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. பாய்.